Hi students, eleventh standard கணினி பயன்பாடு பாடத்துக்கு உண்டான இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்குரிய மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் எதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இடத்துல நம்ம எக்ஸாம் சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. சரிங்களா? இந்த அஞ்சு பாடமும் உங்களுக்கு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு உண்டான சிலபஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே பதினோராம் பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். கொஸ்டின் ஆன்சர் படிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் எடுத்தோன்னா உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. நம்ம சேனலை தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே நம்ம சேனலை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குருவினாவை பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா first question, then second question, அடுத்ததாக fourth question, then fifth question, then seventh question. சரிங்களா? டோட்டலாக எட்டு கொஸ்டின் இருக்குது. எட்டு கொஸ்டின் உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா ஒன் டைம் தரவு பண்ணிடணும். இதில் எந்த கொஸ்டினையும் ஒமிட் பண்ணிட்டு என்ன செஞ்சக்கூடாது அப்படின்னா படிச்சிடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க் கொஸ்டினில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா second question important question, fourth question important question, fifth question important question, இந்த சிக்ஸ்த்து கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ். அடுத்ததாக ஃபைவ் மார்க்கை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த மொத்தம் அஞ்சு ஃபைவ் மார்க் இருக்குது. இதில் ரிப்பீட்டடாக கேட்ட ஃபைவ் மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் கொஸ்டின். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்காத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. செகண்டும் தேர்டும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த செகண்ட் கொஸ்டின் தேர்டு கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸாமில் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? அடுத்ததாக இந்த ஃபோர்த்து கொஸ்டின் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பாடத்தில் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்கில் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் அண்ட் தேர்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? ஸோ கட்டாயமாக அந்த கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பாடம் பன்னிரெண்டுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம். வழக்கம் போல தான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு டூ மார்க் கொஸ்டினில் எதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, third question, fourth question. சரிங்களா? இந்த முதல் நான்கு கேள்வியுமே நம்ம டூ மார்க் கொஸ்டின்ஸில் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க் கொஸ்டின்ஸில் எதெல்லாம் படிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா first question important question, then second question important question, then fourth question important question, then fifth question important questions. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் என்ன செஞ்சுங்க அப்படின்னா படிச்சிருங்க. ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். இந்த பாடத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ஃபைவ் மார்க் உங்களுக்கு என்னது அப்படின்னா கிடையாது. ஸோ அடுத்ததாக பாடம் பதிமூன்றுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம்.
பாடம் பதிமூணில் டூ மார்க்கில் first question, then second question, fourth question, fifth question. இந்த ஃபிஃப்த்து கொஸ்டின்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எக்ஸாமில் இந்த ஃபிஃப்த்து கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபிஃப்த்து கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ மார்க்குன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த லெசனில் நம்ம படிக்க வேண்டிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசனை பொறுத்தளவுக்கு இந்த நான்கு த்ரீ மார்க் கொஸ்டினுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயமாக படிக்கணும். ஏன்னா இது எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நூறு சதவீதம் ஒரு கேள்வி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய இந்த செகண்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் நூறு சதவீதம் வரும். சரிங்களா? எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின் இது வரைக்கும் கிட்டத்தட்ட எந்த எந்த டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் சரி அதில் இந்த செகண்ட் கொஸ்டின் பேப்பர் கட்டாயமாக இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு கேள்வி இந்த பாடத்தில் உண்டான ரெண்டாவது பிக் கொஸ்டின் தான். ஸோ கட்டாயமாக என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாடம் பதினாலுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம் ரைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மார்க்கையும் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ள வகையில் என்னது அப்படின்னா இருக்கும். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை என்ன செய்யுங்க அப்படின்னா பாருங்கள். வழக்கம் போல் தான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை என்ன செஞ்சுருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தில் படிக்க வேண்டிய டூ மார்க் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு டோட்டலாக நமக்கு இந்த நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் டூ மார்க் கொஸ்டின்ஸை என்ன செஞ்சுருங்க அப்படின்னா ஒன் டைம் தரவு பண்ணுங்க. சரிங்களா?
டூ மார்க்கில் third question, fifth question, sixth question, seventh question, ninth questions இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் டூ மார்க்கில் இதெல்லாம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க்கில் எதெல்லாம் படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசனை பொறுத்தளவுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்டு கொஸ்டின், அடுத்ததாக இந்த ஃபோர்த்து கொஸ்டின், இந்த சிக்ஸ்த்து கொஸ்டின் இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். முடிந்தால் செகண்ட் கொஸ்டினும் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. பிக் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் தான் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின், எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். ஆனால் செகண்ட் கொஸ்டினும் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஏன்னா செகண்ட் கொஸ்டினும் உங்களுக்கு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படிக்க வேண்டிய கொஸ்டின். அடுத்ததாக பதினஞ்சாவது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் நீங்கள் டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா first question, then third question, அடுத்ததாக fourth question, fifth question important question. Three mark question பார்த்தீங்க அப்படின்னா first question, third question, fourth question உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
தென் அடுத்ததாக ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபைவ் மார்க்கை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஃபைவ் மார்க் படித்தாலே போதுமானது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.